போன வைக்கிறேன் வைக்கிறேன், வணக்கத்தை வைக்கிறேன்.
என்னத்தப்பா வைக்கிற? அது என்ன வணக்கத்தை கேட்டுதான் அண்ணா.
சைலண்ட்.
Silent silent. நீங்க கெட்ட எச்ச போட்டுருந்தா தூரக்காரங்களுக்கு கேட்கணும் உங்களுக்கு, புரியுதா?
சபை பெரிய சபை, நான் கம்னு.
கொஞ்சம் நீங்க அமைதியா எங்களுக்கு ஒரு ஒத்தாசைன்னா நாங்களும் கொஞ்சம் அமைதியா. அதுக்காக தான் தயவு செஞ்சு உங்க கையை தூக்கும் அமைதியா இருங்க.
ஏம்மா சாப்பாடே கேட்கத்தாம்மா போடுறாங்க.
கேட்காத மணி நேற்று காலையில இறங்கி வண்டி விட்டு ஓடனே, எதுக்கு ஓடன?
அம்மா சாப்பிட்டதா சரி, மத்தி மேல கேட்காம வணக்கம்.
இந்த கை கறி வேடு கைட்ரா, கண்ணாடி கைட்ரா, கைட்ரா. கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? கண்ணு
இப்ப கிளி, இப்ப கிளியரா தெரியுமா?
தெரியுது?
ஆ சூப்பரா தெரியுது.
நான் யாரு?
என்னாட்டு மக்ராணி? மகாராணி, மகாராணி.
நீ யாரு?
நான் மகாராஜா.
நீ தேஞ்சு போன உளிவாட்ட தேர் என்ன நம்ம துண்டு வச்சுக்கின்னு நீ மகாராஜான்னு சொன்னா உன்னை யாரா ஒத்துக்குவாங்க?
ஏன் என்ன ஆகக்கூடாதா என்ன?
உன்னை
கால் மேல கால் போட்டு ஆடுறது மகாராஜா என் மூஞ்சி ஒத்துக்காதா?
யாருனாலும் ஆட்டலாம், அதை பத்தி தப்பே கிடையாது.
என்னப்பா என் மூஞ்சி மகாராஜா ஆக முடியாது?
நீ மகாராஜான்னு சொன்னா யாருன்னா ஒத்துக்குவாங்களா? சொல்லு முன்ன.
சிரிப்பா அப்புறம் சொல்லுப்பா.
நீ மகாராஜான்னு சொன்னா உன்னை யாரா ஒத்துக்குவாங்க? அறிவு கட்டவன. இந்த சேர்ல உட்காந்தா ஒரு கெத்தா இருக்கணும், அந்த சேர்ல உட்காரணும் இல்லையா?
ஆமா ஆ
அந்த சேர்ல நீ ஒரு சுண்டலி மாதிரி உட்காந்தா நல்லா இருக்குமா?
ஆ பிச்சுன்னு இருக்கும்.
ஆ, நீ வந்து சுண்டலி மாதிரி.
அந்த சுண்டலி விடாத இடத்துல விட்டு பாரு, அது என்ன வேலை செய்யுதுன்னு மட்டும் பாரு.
அது நல்லதை செய்யாது, அங்க எதனா நாசம் பண்ணிட்டு தான் வெளியே வரும்.
ஆ அது சுண்டலியில வேலைமா அது?
அது மாரி நீ ஒரு நாசம் பண்ணிட்டு பாருனா நல்லது செய்வாரு.
ஐயோ சொல்லாத
அறிவு கட்டவன வேலைக்காரன் நாய நாய.
வேலைக்கார. ஏமோ இந்த நாய் இல்லைன்னா அங்க நக்கிட்டு போடா உசாரு.
எந்த நாயும் நக்காதுங்க, இடம் கொடுத்தா தான் நக்கும்.
எத்தனை நாளைக்கு இடம் கொடுக்காம இருப்ப?
தேச்சே வாய மூடுற அறிவு கட்டவன.
என்னம்மா
இந்த வீட்டுக்காரர் உஷாரா இருந்த அந்த வீட்டை பூட்டி வச்சிருந்தாங்கன்னா அந்த நாய் எந்த நாயும் உள்ள போகாதாங்க.
எத்தனை நாளைக்கு வீட்டை பூட்டி வச்சுட்டே இருப்ப?
அதுக்காக இந்த வீட்டை திறந்து போட்டு வச்சிருப்பாங்களா என்ன?
ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட திறக்க மாட்டேன்.
எதுக்கு?
அப்பதான் மகாலட்சுமி காலேஜ் வைப்பா.
எங்கடா கால கால் எடுத்து வைக்கிற மகாலட்சுமி?
ஏன் என்னம்மா
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வருவாளா நான் மகாலட்சுமி?
அப்பதான் வருவா?
மகாலட்சுமி எப்போ வருவா எப்போ போவான்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது.
அடடே,
ஓ, வர நேரத்துல வருவாங்க, அவங்க போற நேரத்துல போய்க்கிட்டே இருப்பாங்க.
ஓஹோ, இல்ல உங்களை சொன்னாங்களான்னு கேக்குற, வேற ஒண்ணு.
அது தெரிஞ்சுக்க முதல்ல. யாருக்கெல்லாம் யார் சொல் யாருக்கெல்லாம் யார் சொல்ல
என்ன வருஷத்துல பூனை காசுல கீழே காசுல தடி வந்துட்டு என்னன்னு தெரியலையே.
நானு?
நான் உஷ்டத்துக்கு பான் விட்டுங்கிற தட்டி சாத்துமா.
ஏய், இங்க மதிப்பே கலையில
நான் களை வைக்கிறேன்ப்பா.
நான் உன்னை கலைய வைக்கணும். அறிவு என்ன பாட்டு அமக்கலமா வர?
ஏமோ எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, மலையை தாண்டலாம்னு ஆசைமா.
என்ன ஆசை? நீண்ட நாளா உனக்கு ஆசை மலையை தாண்டணும்.
மலையை தாண்டனு.
எந்த மலையை தாண்ட போறப்பா?
எங்க ஊரு செஞ்சிக்கோட்டை மலையம்மா.
செஞ்சிக்கோட்டை சரித்திர புகழ்பெற்ற மலை.
வேற புகழ் வாழ்ந்த மலை, ராஜா தேசி கொடி கட்டி பிறந்த மலைமா.
ஆமா.
அதனால காலையில ஆறு மணிக்கெல்லாம் மலையை ஸ்டார்ட் பண்ணிட்டுமா.
ம் ம்
சாயங்காலம் ஆறு மணி ஆயும் மலை ஏற முடியலமா.
ஆ ஏன் உயரமான மலை?
ஓ பெரிய மலைமா. ஆ ஆறு மணி ஆச்சா இல்லையாம்மா, அப்படியே மலை இருந்து போச்சு.
சரி. ஆ மலை இருந்து போகாது, பொழுது போச்சுன்னு சொல்லு.
அதான் ஏதோ ஒன்று பூச்சி என்னடா இது இடிச்சு போச்சு.
ஆ ஆ ஆ
தூக்கி மேலே இங்கே இருந்தாக்கா காட்டில் இருக்கிற ஜீவராசிகள் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படும். நம்ம நம்ம என்ன பண்ணுறது?
மிருகத்தால ஆபத்து ஏற்பட சொல்லி ஆ ஆ சரி.
வீட்டுக்கு ஒரு புள்ளி இருக்கிற ஏறின மாதிரி இறங்கிட்டோமா. பகல்ல ஏறினது ஒரு வழி, நைட்ல இறங்குனது ஒரு வழிமா.
வழி தெரியாம இறங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நைட்ல இறங்க சொல்ல ஒரு கானகத்துல இறங்கிட்டு இருக்கிறமா, காட்டு வழியா.
ஆ ம் காட்டு வழியா? சரி.
அந்த காட்டு வழியில ஒரே ஒரு குடிசை, ஒண்டி குடிசை.
ம் ஒண்டி குடிச்ச. ம்
அந்த ஒண்டி குடிசையில ஒரே ஒரு பொண்ணு உங்க அம்மால கும்முனுக்குறா.
ம் யார் அம்மா? யார் அம்மால? யார் அம்மால கும்முன்ற?
அவ அம்மாலம்மா உன்னை போய்
அடிச்ச நீ என்ன சொல்ற வாட்ட என்ன சொல்ற மாதிரி இருக்குது உங்க அம்மாலன்ற மாதிரி.
உன்னை போய் சொல்லுவேன் நான். ஏமா
நீ சொல்றது என்ன சொல்ற என்ன சொல்ற மாதிரி தானே இருக்குது போது.
அவளை சொன்னமா சூப்பரா இருக்கிறா, சூப்பர் பிகர்மா, வேற லெவல் மாவோ.
அந்த பொண்ணை பார்த்து சொன்னேன்னு சொல்லு. ஏ தப்பா பேசக்கூடாது சொல்லு.
என்னம்மா ஏமா நேரா போனேன்.
ஏ ம்
ஏமா அம்மா தாய் குழம்பே நீ கொஞ்ச நைட்டு உன்னாண்ட தங்கிடுமா நான் கேட்டேன்.
யார கை எங்க காட்டுற?
அந்த பொண்ணாண்ட கேட்டேம்மா. ஐயோ உன்னாண்ட தங்க நான் தான் நான் தான் டெய்லி உன்னாண்ட தங்கிறப்ப நான் ஏன் திருப்பி தங்க?
எப்படி தங்குவ? தங்குவ தங்குற ம்
என் கால் வலிக்காதே. யோ
மேலதான் அடிக்கணும்.
வேணாமா வேணாமா வேணாமா. ஏமா கேட்ட உடனே தங்கிக்கின்றா.
சரி, எங்கே இருந்து வந்துட்டேன்.
எனக்கு ஒரு மனுஷன் சந்தேகம்,
சரி, ஒரு இரவு தங்கிட்டு போறது தவறு இல்லை.
என்
கானகத்துல தங்கிட்டு போறது உனக்கு ஒரு உதவி பண்ணாங்க.
என் மனுஷன் சந்தேகமா பேசி என்னடா இது ஊரு பேரே தெரியாதுங்கிற நம்ம கேட்ட உடனே தங்கிக்கின்றாலே நம்மளுக்கு முன்ன எத்தனை பேர் தங்கியிருப்பாங்க?
என்ன சந்தேகம்? ம் ஆ ஆமா, எங்க தங்கியிருப்பாங்க?
இங்கதாம்மா.
அட அறிவு கட்டவன, ஒருத்தரை பத்தி தப்பா முடிவெடுக்க கூடாது.
ஓ ஏமா சைலண்ட்.
இவன் நல்லவனா, இங்க பாரு, இவன் நல்லவனா கெட்டவனான்றது நீ முடிவு பண்ணக்கூடாது.
ஏமா அவன் நல்லவனா இருக்க மாட்டான்.
ஏன் சொல்ற?
வந்த உடனே உனா கூட பொம்பளைக்கு கம்முன்னு இருந்தா அவன் நல்லா என்னடா பேசிக்கிறா? சட்டாப்பி மவுத்து அம்மால போட்டு நவுத்துறா என்னடா பேச?
கூட நீ வா, அவனையும் இருக்குது கூட நவுத்து ரெண்டு பேரும்.
சைடு எல்லாம் வந்து செய் ராஜா செய், ஓ செய் ராஜா செய்.
அறிவு கட்டவன். ஏய், இவன் நல்லவனா கெட்டவனான்றது நீ முடிவு பண்ணக்கூடாது.
ஏமா ஆமா
அவனாண்ட பழகணும் உனக்கு தான் தெரியும் இவன் நல்லவனா இல்ல கெட்டவனான்றது.
தெரியும்.
அது தெரிஞ்சுக்க முதல்ல.
நீ நல்லவனா கெட்டவனாடா?
டேய் நல்லவனா,
நல்லவனா வாயாத உலகத்துல நம்ம நாலு பேரும் மதிக்க மாட்டான்.
ஆமா சொல்லி கொடுக்குறான் பாருடா.
கெட்டவனா ரேய் எத்த ஒண்ணு உங்க
தப்பா பேசக்கூடாது, தப்பா பேச ஒருத்தரை பத்தி தப்பா முடிவு எடுக்க கூடாது.
சரி அம்மா வாமா. ஆமாம்மா நேரா என்ன பண்ணா வீட்டுல போனோமா.
ஆ சொல்லு.
நீங்க போல மாடு சைலண்ட். அப்படி என் கோயில் மஞ்சள் தர கம்முன்னு அடி பேசுங்க. நீ என்ன பேசியிருந்த? நான் பேசுறது இல்லை, நீ முதல்ல கத்துறது இல்ல. என் ஜக்கால் மாதிரி ஏழு வேலை கதறாங்க பேசாத. இந்த கொண்டாரு வரேன்.
ஏமா நீங்க புள்ள மலையா என்ன கஷ்டத்துல எனக்கு பசி ஓவராயி போச்சு.
சொல்லு. மழையா அந்த கஷ்டத்துல பசி.
ஆ நான் என்ன பண்ணேன், அந்த அம்மா கிட்ட கேட்டேன், ஏம்மா சாப்பிடுறதுக்கு என்ன நான் குடுமான்னு கேட்டேன்.
ஆ ம் என்ன கேட்ட? கொடுத்தாங்களா?
ஏதோ அவங்க வீட்டுல இருந்ததோ கொடுத்தாங்க.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
சரி,
சாப்பிட்டோன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னதுமா?
என்ன பழமொழி?
உண்டா மழக்கம்.
தொண்டனுக்கு உண்டு.
அது மாதிரி எனக்கு தூக்கம் வந்துச்சுமா.
ம் முடியாதே.
பேருந்தால படுக்க முடியுமா? ஏன் ரேஞ்சினா, ஏன் கெப்பாசிட்டினா, ஏன் சொசைட்டினா, நீ தான் சொல்லமா,
ஆ என்னது உன் ரேஞ்சினா உன் கெப்பாசிட்டி நீயே சொல்றா.
நீ தான் சொல்ல.
போலூர்ல இருந்து கண்ணமங்கலம் போற வழியில பெரிய ஐயம்பாளத்துல புளியாமரத்துல என்ன வேலை செஞ்சிருந்த?
எள்ளி தான் வித்துருந்தேன்.
அதை தான் சொல்ல சொல்றேன்.
இப்படியாவா ஊருக்கு ஊரு என் தாலி அறுத்துக்கிட்டு இருப்பேன்.
நாளை
பார்த்துட்டு தானே வந்துக்கிறேன். எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து யூடியூப்கார பார்த்துக்கிறாங்க. எள்ளீர் வித்து எள்ளீர் வித்து எள்ளீர்.
இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு இல்லை, சொல்லட்டும். இவ்வளவு நாளா இளநீர் வித்துந்த இந்த துறைக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
எனக்கு யாருமா பொண்ணு கொடுப்பாங்க? என்ன ஒரு நாலு மாசம் ஆகும்.
நாலு மாசம் ஆகுது.
ஆமா நாலு மாசம் தான்மா.
நாலு மாசம் தான் வந்துக்குது. இளநீர் வித்துருந்த எப்படி வித்துருந்த?
ஏன் கெல்லி தூசிடும்? அதாவது வயல வந்து கார் போகும்.
ஆ ரோட்ல.
ஆமா அந்த காரை ஸ்டாப் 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 ஸ்டாப்னு சொல்லுவேன்.
ம் கை போடுவேன்.
ஆமா காரும் ஸ்டாப் ஆகும்.
ம் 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 வாங்கோ சாப்பிடுங்கோ.
அவோஜி எல்நீர் பியோஜி வாங்கோ அவோஜி ஏக் எல்நீர் தீஸ் ரூபே அவோஜி எல்நீர் பியோஜி you ஜாவோஜி car car touching G.
ம் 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 Car car touching ஆச்சுன்னா எப்பறம் வியாபாரம் மூதேவி பிறந்தவனா எப்படி?
வியாபாரம் அப்பதான் ஓஹோன்னு ஓடும். இந்த கார்ல நாலு பேர் இருப்பான், அந்த கார்ல நாலு பேர் இருப்பான்.
ஆ ஆ எட்டு.
நாலு நாளும் எட்டே எள்ளி தான் வியாபாரம் ஆகும்.
ஆ
காரும் காரும் டச் ஆகணும் பார், அந்த இடம் ஐம்பது பேர் நிற்பான்.
ஆ
அப்ப வியாபாரம் ஓஹோ எப்படி இருக்கு வியாபாரம்?
அட பாவி, அடுத்தவன் காரு காரு டச்சிங் ஆச்சுன்னா அவன் உயிருக்கு தான் போராடிட்டு இருப்பான்.
என்னம்மா
ஆனா நீ அவனை பத்தி வருத்தப்படாம உன் வியாபாரத்தை பத்தி பொறு.
நான் வருத்தப்பட மாட்டேன், வியாபாரம் எனக்கு நந்தா போதும்.
வாய மூடு மூதேவி சொல்ற.
ஏம்மா ஏம்மா பாயத்தால போட்டா வெறும் பாயில படுக்க முடியுமா?
ஆ ஆ முடியாது
என் ரேஞ்ச் என்ன கெப்பாசிட்டி இப்பதான் சொன்னேன்.
சொல்லிட்டேன்.
தலகாணி ஏத்தாந்து போடுறேன்னு.
கொடுத்தாங்களா? ஆ ஆ எத்தனை?
ஏம்மா இப்போ போய் தலகாணி ஏத்துறான். எத்தனை தலகாணிய? மூணு தலகாணி தரமா.
மூணு தலைகாணி இருக்கு.
என்னடா இது, இருக்கத்து ரெண்டு பேரு, இவ மூணு தலகாணி தரேன்னு நான் கேட்டா இல்லப்பா ஒரு நான் நினைச்சு கேட்டா ஒன்னு இல்ல அது அப்படிதான்றான்.
ஆ அப்படின்னா ஆ ஆ ம்
நான் நினைச்சேன் ஒரு தலகாணி அவளுக்கும் இன்னொரு தலகாணி எனக்கும், ஒரு தலகாணி கால் மேல கீழ் மேல போட்டு படுப்பான்
சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, தூக்கத்துல தலைக்கும் வச்சுக்கோங்க காலுக்கும் வச்சுக்கோங்க.
அப்படின்னு பார்த்தா அவ காலுக்கு போடல, சென்டா போட்டமா, குறுக்கால போட்டா.
ஆ ஆ குறுக்காலியா? குறுக்கால எதுக்கு போட்டா?
என்னம்மானா இல்ல அது அப்படிதான் என்ன போறேன்.
ஆ அப்படின்னா ஆ
நான் நினைச்சேன் இதான்டா ஆண்களுடைய கற்புக்கு பாதுகாப்புன்னு.
பெரிய மகா பிரபு இவரு. இவர் கற்பு போனா கிடைக்காதாடா மூதேவி.
அப்போ எங்க ஆம்பளைங்களோட கற்புல பிஸ்கட் கற்பா கேக்குறது.
ஏச்சே வாய மூடு. கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான்.
ஆ
ஒரு பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா அந்த ஊர்ல பெண்ணு தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
ஏன் குஞ்சுக்கு நடங்க
இன்ஜினியரா போனா எங்கன்னா ஒட்டில தான் நின்று போனோம்.
செத்துடுங்கன்ற என்ன பண்ண போறீங்க? இந்த
ஏன் நீ சாவாண்டா? எங்களை ஏன்டா எங்களை ஏன்டா சாவ சொல்றாடா? அறிவு கட்டுவன நீ சாவு வேணும்னா ஏச்சே வாய மூடு.
குஞ்சுக்கினே போனன்றீங்களே செத்துடுங்கன்ற நானு. அப்ப எங்களோட ஆண் ஏமா
கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான்.
ஆ
அந்த பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. எதுக்கு நம்ம உயிரோட வாழணும்? அந்த பெண்ணு உயிரை கூட விட்டுடுவா, தப்பில்லை.
செத்துடுங்கன்னு சொல்றேன். இப்ப கூட நாங்க என்ன இப்போ என் ஆண்களுடைய கருப்பு பிஸ்கட் கருப்பா பாக்குற இன்னைக்கு நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான் கற்பனை என்னன்னு தெரியாது உங்களுக்குலாம். ஆமா, சேலம் உள்ள கேளு, என்ன கேளு,
மொத்தமே பொம்பளை மூஞ்சி தான் தெரியுது, ஆம்பளை மூஞ்சி மின்னு நாளைக்கு அதான் தெரியுது.
கேள்றா நீ கேள்றா.
தலைவா, நம்மளுடைய ஆண்களுடைய வர்க்கம் தான் உழுதுன்னா ஜோரா ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம்.
ம் ஓ
சத்தமா பாத்தியா இல்லையா? நம்மள்த இன்னைக்கு நான் தான் ஜெயிக்க போறேன்.
நீயா?
நான் தான்.
அதான் நடக்காது.
ஏமா
கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான். அம்மா தாய்மார்களே, கற்புக்கு நாம தான் உயர்ந்தவங்கன்னா ஜோரா கை தட்டுங்கக்கா.
Silence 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 silence. என்னடா? ஆ ஜப்பான் ஜப்பான். யார் நானா மாமா? சரியா? இங்க போட்டி வச்சதே ஆண்களுக்கு பெண்களுக்கு தான் போட்டி வச்சது. நீ யாரு? ஆ ரைட்டு. அதுக்கு தான் பொம்பளை வாசகர் பக்கத்துல உட்காராதடா, பொம்பளை வாசகர் பக்கத்துல உட்காராத. எங்க கேக்குற? கொஞ்சம் ஓரமா போடா.
ஏறவன் எம்ம நாள் அத்தை வச்சுக்கிறா?
அதான் எனக்கு ஆசை வச்சுக்கிட்டு ஆசை.
யார் இது?
அப்போ பாவாடை கட்டுன்னு வர அவனு ஒரு வார்த்தை கேட்காது. ஏன் சூத்த கேட்கிற மாதிரி நீ அவனை கேக்குற?
யாரு? யாரு?
ஐயோ வேணாடப்பா, சாமி. ஏய் போடி, அப்புறம் பாத்துக்கலாம்.
அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அது வாங்க கிஸ் வாங்குறவன் நீதான்.
ஆணி அடிச்சு மாட்டிக்கோ.
ஏய் சொல்லு, கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான்.
ஏம்மா ஏம்மா,
இப்ப தெரிஞ்சுக்கினியா உங்களை ஆம்பளுடைய கற்பு எப்படி இருந்தது பாத்தியா?
ஆமா எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது?
Silent silent silent. அதாவது ஒரு புளிய மரத்தை ஏழைக்கு எடுத்து பத்து வாட்டி உலுக்கிட்டு பதினோரு வாட்டி உழுக்கணும், எப்படி இருக்கும்?
ஏழை எடுத்து ம் அங்கங்க தொத்தி இந்த ஒண்ணு ஒண்ணு விழும் பாத்துக்கோ.
அது மாரி வீதுமா. நீ சொன்ன மாதிரி கற்புல சிறந்தவங்க பெண்கள் தான்.
ஆ
இப்படியாப்பட்ட சத்தியமான நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த சாவித்திரி, நளாயினி, நல்லதங்க கண்ணகி, இப்படியாப்பட்ட பத்திரிகை பிறந்தா நம்மளோட தமிழ்நாடு.
ஆ ஆ ம் ஒத்துக்கினியா?
கற்பு பெண்களுடைய இதமா. நான் ஒத்துக்கிறேன்.
சரி, அந்த பெண்ணுடைய கற்புக்காக குறுக்கால ஒரு தலைகாணி போட்டேன்.
தலைகாணி போட்டா நானும் படுத்தேன், அவளும் படுத்தா.
ம் ம் சரி,
எப்படா பொய்து வெடியும் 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 வெடின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.
எதுக்குப்பா?
திரும்பி போய் மலையை தாண்டுமே.
ஏண்டா நேத்து தான் ஏற முடியாத மலை இறங்கி வந்துட்டியா, அதுக்கப்புறம் ஏன் ஏற போற?
உட்ட சைலன்ஸ். உட்ட வேலையை பிடிக்கிறவங்க தான் ஆம்பளை.
ஆ
உங்களை மாரி போய் சும்மா உக்காந்து துட்டு வாங்கிறீங்களா, அது மாதிரி கிடையாது.
ஒட்ட வேலையை பிடிக்கணும்னா நீ நேற்று சொன்ன வேலையே செய்யல, என்ன சொல்லி அனுப்பிச்ச?
ஆமா, என்னத்தா பிரியாணி அத்தா சொன்ன?
சாமி கும்பிட போறேன்னு சொன்னல, எத்தாந்தியா?
ஆமா, பிரியாணி இன்னொரு வேலை அடுத்த வருஷம் தரேன்.
அடுத்த வருஷம் மூச்சு ஆச்சுந்தா
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தான் அதுக்கு அடுத்த வருஷம் சொல்றேன்.
எவன் இது நாளைக்கு இருப்பான், நாளைக்கு இல்லாத எவன் நிலையில. அட அட அறிவு கட்டவனே சொல்லு.
அதனால இல்லை. ஏமா பொய்து வெடிச்சு பாத்துக்கிறேன்.
ம் எப்ப போய் வரையும் பாத்துக்கிறேன். ம்
பொய்து நீங்க ஒரு நைட் தங்கணுமே, இந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி வார்த்தை சொல்லுமா சொல்லக்கூடாதா?
ம் ஒரு வீட்டுல இருந்துட்டு ஒரு வேளை உணவு இருந்துட்டு அவங்க வீட்டை விட்டு நம்ம வெளியே போறோம்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி வார்த்தை சொல்லணும்.
ஆமா, அதனால என்ன பண்ண, அம்மா தாய் குழம்பு நீங்க ஒரு நைட்டு உங்களை தங்க வச்சிருக்கு, ரொம்ப நன்றிமான்னு.
அதுதான் நல்லது. ஆ ஆ சரி. ம்
ஏம்பா இப்போ நீ எங்கம்மா போக போறேன்னு எனக்கு கேட்டா, ஏம்மா நான் போய் மலையை தாண்ட போறேமான்னு சொன்னேன்.
கேட்டு இருப்பாங்க. ம்
ஏம்மா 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 என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா பாருமா, ஏன்டா கம்மியாட்டியே, ஏன்டா புள்ள மாதிரியே, ஏன்டா கம்மியாட்டியே, நீ ராத்திரி போட்டு வச்சிருந்த தலைகாணி தாண்டல,
சொல்றா. டேய் ஏன் அழுகுற? என்ன கேட்ட அந்த பொண்ணு? கேட்டியா? ஆ உன் வயசு போட்டு வச்சிருந்த தலைகாணி தாண்ட முடியாது பையன்.
நீ போட்டு வச்ச தலைகாணி தாண்டல, நீ எங்கடா மலையை தாண்ட போறான்னு கேக்குறாயம்மா.
ஆ இப்ப என்ன தெரிஞ்சுக்கின? இப்ப என்னடா தெரிஞ்சுக்கிறாடா பூதேவிய?
ஏம்மா அவ பைபாஸ், அவ கொட்டா முன்னாடி.
ஆ அவ கிடக்குறா பைபாஸ். சாரி விடு.
இப்ப நீ தான் அந்த பொண்ணு, என்ன நீ தான் என்ன ஊர்ல இருக்கிற வருவாங்க, நீ தான் நீ வர கொட்டாவலம் அந்த பொண்ணு மாதிரியே பாய போடுற, அந்த பொண்ணு மாதிரியே மூணு தலைகணி தரேன், நீ ஒரு தலைகணி வச்சுக்கோ, எனக்கு ஒரு தலைகணி கொடுறேன், சென்டர் ஒரு தலைகணி போடுறேன், நீ படு.
யாரு? ம் சரி. ம்
என்னம்மா மாதிரி ஜாஸ்தி புதுசு நினைப்பா
நான் எதுவுமே பேசலடா, நான் கம்முன்னு தான்டா இருக்கிறேன்.
இல்ல ஊருக்கு படுப்பாங்க, நீ படுக்கிற நானும் படுக்கிறேன்.
நீ இதுக்கு மேல என்ன சொல்றியோ அதை கேட்கறேன்பா.
ஐயோ இல்லம்மா, நீ படுக்கிற நானும் படுக்கிறேன்.
ஆ ம் ம் ம்
ஏம்மா அப்பயாவது தாண்டி வந்து உன்னை எதனா செய்யணும்னு பார்க்கலாமா?
என்ன தானே நீ என்ன நானும் செய்வேன், அதுக்கு தானே வந்துக்கிறேன் செய்யறதுக்கு. மூதேவி மூதேவி நீ தானே எப்படி செய்வ?
நான் நல்லா செய்வேம்மா. ஆ கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசு, நான் நல்லா செய்வேன்.
கடு சிறுத்தாளா?
காரம் பெருசுமா.
சரி போனா போட்ட வேணாம்.
ஏ எங்க தங்கச்சி தாங்குது.
உங்க வீட்டுல உங்க அக்காக்குதா? உங்க தங்கச்சி இட்டுன்னு வா.
ஏ நாளைக்குன்னா ஒரு
நாளைக்கு என்ன ஊர் போறோம்? கிருஷ்ணாபுரம் பக்கத்துல மேல் நெம்மேலி, அந்த ஊருக்கு போறோம்.
ஆமா. ஏ
என் செலவுல ஒரு பாய் மூணு தலைகாணி வாங்கி கொடுக்குறேன்.
சரி. ஏ ஏ
ஒரு ரூம் போட்டு ஏற்பாடு பண்றேன். அந்த ரூம்ல பாயை போட்டு தலைகாணி போட்டு விடுறேன். ஒரு காலே ஒரு தலைகாணி போடுறேன்.
ஏ
தலைகாணி தாண்டி உங்க பாப்பாவை நீ என்ன செய்யணும்னு தோணுதோ செய்டா.
இந்த வேலைக்கு என்னம்மா வேலை?
என்ன
இந்த வேலைக்கு தான் டாபூர் வேலை.
நீ அத்தான் செய்வ, வேற என்ன வேற வேற என்னடா வேலை செய்வ?
ஏம்மா ஏம்மா ஒரு பாய் இரநூறு பண்ணா கூட, ஒரு தலைகாணி நூறு பண்ணா கூட ஐநூறு ரூபாய் செலவு பண்ற நீ முந்தின சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல வாத்தியார நம்ம கம்பெனி வாத்தியார் நீ தான் வாத்தியாரே ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுங்க கேட்டு வாங்கி கொடுத்தியா?
மூதேவி. ஆமா. ம் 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 நான் எதுக்கு உனக்கு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்கணும்?
கம்பெனி வாத்தியார் நீ தானே?
ஏன் எவ்வளவு சம்பளம் வாங்குற?
ஐநூறு ரூபாய் நோட்டு நாலு நோட்டு வாங்குறேன்.
ஒரு நோட்டு சில்லற மத்து நீ மாசம் அவரு வாங்கி சாப்பிடு, இருக்கிறவங்களுக்கும் வாங்கி கொடு.
ஐயோ நான் வாங்கி கொடுக்கலாம் தான் பாக்குறேன். இந்த ஊரு ரேணுகம்மா முன்னாடி என் கனவுல வந்தான்.
என்னப்பா சொன்னப்பா?
ஏ பையா சொமாக்கிறவங்க கிட்ட வாங்குறேன், வாங்கி மாறு துட்டு செலவு பண்ணாதடா.
ம் நானு நானு
சொமாக்கிறவங்க சாமி சொல்லுது, சாமி சொல்லுதுமா, நான் சொல்ல.
நான் சும்மா கருவோம் இதான் சொல்லிட்டே சும்மா கருவன், அப்புறம் என்ன?
ஐயோ சாமி சொல்லுது வாங்கி மாறு சம்பளத்தை ஒரு முக்கா பானி ஆகுடான்னு சொல்லுச்சு.
சரி. ம் ம்
நானும் அதே மாதிரி முக்கா பானி ஆகணுமா.
சைலண்ட். முக்கா பானை ஆச்சு.
ஆ
நேத்து நைட்டு வந்து கடவுளான்றா அந்த முக்கா பானைக்கு பாதுகாப்பு ரெண்டு எலி புடிச்சுமே உருளாடிக்கிறான்.
ஆ ம் சரிதான்.
என்னம்மா
அந்த எலி என்ன வேலை செய்யுங்க பண்ணிட்ட? அட அறிவு கட்டவன மொத்த தூளாக்கி வைக்கும்.
என்ன பண்ணா? ஓ, என்னம்மா சொல்ற?
அது நல்லதே செய்யாது எப்பவுமே எலி.
என்ன சொல்ற?
மூதேவி. டேய் வேணாம், கடுகு சிறுத்தால காரம் போவாதுன்னு சொல்லியிருக்க.
ஆ ஏ ஆமா,
சரி, உன் கடுனுடைய தன்மை காரம் தன்மை எப்படி இருக்குது நான் பாக்குறேன்.
என்ன பண்ண போற?
இப்ப பாய் வேணாம், தலைகாணி வேணாம், நீ என்ன என்ன செய்யறேன்னு பாக்கலாம்.
ஏ
வா படு, வா
எப்பா, இவளுக்கு வெறியாத்திருக்கிறா சாமியே.
வாடா.
எம்மா, நீங்கிற ரோடு ரோலர் ஆட்டம், நாங்க இல்ல சைக்கிள் வாழ்த்தி போட்டோம்.
டேய், நான் சொன்ன நான் ரோடு ரோல் ஆட்டேன்.
எம்மா, நீ என் மேல வீந்து நான் செத்துட்டேன்னா இந்த கம்பெனில வாங்கிக்கிற ஒன்பதாயிரம் லட்சம். சீனிவாசா கோவிந்தா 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 கோவிந்தா.
உன் பணத்தை பத்தி நீ வருத்தப்படாத, அந்த பணத்தை நான் கட்டிக்கிறேன், அதை பத்தி கவலைப்படாத.
ஏமா என்னம்மா கட்டு நீ? ஏ
நீ கடுவு சிறுத்தாலும் எப்ப நீ காரம் போவாதுன்னு சொன்னியோ உன் காரம் எப்படி இருக்குதுன்னு நான் பாக்குறேன்.
ஏ என்ன பண்ண போற?
வா படுக்க சொல்றேன்.
அம்மா, நான் தெரியாம சொல்லிட்டுமா, நீ அதுக்கு மேல இருக்கிற என்ன வயிற்றுல பழுகுது. என்னாச்சா?
என்ன பையன் நீ, வேலைக்காரன் ஆகி ஓடுறானா ஓடணும், ஒடியாடுறானா ஒடியாடணும், உக்காடுறானா உக்காரணும். அப்பேர் அந்த பையன் எனக்கா வேலை காட்டுறான்? ஏய் என்ன செய்வ?
அது மட்டும் தான் செய்யறேன். ஓடுறானா ஓடுவேன், ஓடியாடுனா ஓடியாடுவேன், ஏறானா எடுப்பேன், குத்துறானா குத்துவேன்.
என்ன என்ன குத்துவ?
என்ன குத்துவுமா?
யார கையால் குத்துவ?
அடிச்சுங்க கிடக்குறே.
டேய் வாய மூடு மூதேவி, உன் கதையை கேட்க நான் வரல, ஏன் கதைக்கு வா.
சொல்லுமா சொல்லுமா.
வெளிநாடு சென்றிருக்க இரு பிள்ளைகளை நம்ம பார்க்க வராங்க, அதனால அவங்களை வழிகொண்டு எதிர்நோக்கணும்.
ஓஹோ, ஆகட்டும்.
புறப்பட்டு வா.